வணக்கம். இந்திய ஜோதிட சாஸ்திரத்தின்படி நீங்கள் அணிய வேண்டிய கல் பவளம். மேஷம் மற்றும் விருச்சிக ராசியை சார்ந்தவர்களும் செவ்வாய் திசை செவ்வாய் புக்தி நடக்கக்கூடியவர்களும் இந்த பவளத்தை அணியலாம். பகுத்தறிவையும் செயல் அறிவையும் நல்ல திடமான சரீரத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த பவளம். பவளம் அணிவதினால் அதீத கோபம், பொறாமை குணம், தீய எண்ணங்கள் கட்டுப்படுத்தப்பட்டு நல்ல ஞானமானது வளரும். நல்ல தேக ஆரோக்கியம் பெறவும், நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்வு காணவும், பல நில புலன்களை அடைவதற்கும் இந்த பவளம் பெரிதும் உதவி புரிகிறது. காவல்துறை, இராணுவம் போன்ற இடங்களில் நல்ல மதிப்பு பேரை அடைய விரும்புபவர்கள் இந்த பவளத்தை அணியலாம். பவளத்தை அணியும் பொழுது மனதைரியமானது நிச்சயமாக கிடைக்கப்பெறும். தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கும் தொழில் அபிவிருத்தி பெறுவதற்கும் பவளத்தை அணிவதனால் தொழில் வெற்றி வாகைகளை சூடலாம். மிகப்பெரிய செல்வந்தர்களின் பழக்க வழக்கங்கள் ஏற்படும். முதன்முறையாக இந்த பவளத்தை அணியும் பொழுது முருகருடைய சன்னதியில் வைத்து அணிவது மிகவும் சிறப்பு. நன்றி.